கிடைக்காது சார். சட்டம் ஒழுங்கு சரியில்லை சார். அதாவது கரெக்டாக நீ தப்பு போன கண் தண்டனை உண்டு வேணும். இப்போ வெளிநாடு நம்ம நாலு நாடு வரைக்கும் போயிட்டு வந்திருக்கேன். அங்கே சவுதிலாம் அப்படி சார். நீ சாராயம் விற்றாலும் உடனே தூக்கி உடனே உள்ளே போட்டுருவேன். நீ பொம்பளை கேஸ்னா தலை வெட்டி போடுவான். அந்த மாதிரி சட்டம் வந்தால் தான் சார் இந்தியா இனிமேல் காப்பாற்ற முடியும். அது யார் அரசியலுக்கு வந்தாலும். இன்னொரு சார், நல்லா தமிழனா Tamilnadu டில் உட்காரணும். யார் உட்காந்தா சரி, அது வந்து விஜய் உட்காந்தா சரி, சீமா உட்காந்தா சரி, விஜயகாந்த் மகன் உட்காந்து நல்லா தமிழ் உட்காந்தா அந்த ஒரு குற்ற உணர்வு வரும். ஏன்னா அடுத்த ஸ்டேட்லேயே நான் பார்த்து பழகி போச்சு. ஒரே பக்கமும் கையை தூக்கி ஓட்டை போட்டு பழகி போச்சு. நூறுரூவா பிரியாணிக்கு கோட்டை வாங்கி கொடுத்து ரெண்டாயிரம் பணத்தை கொடுத்து ஓட்டு போட்டுட்டு பழகி போச்சு இந்த மக்களுக்கு. ஆனால் மக்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு கட்சி உருவாக்கணும். அது என் கோரிக்கை தான்.
யார் வந்து
பார்க்குறோம் சார், நம்ம பார்க்குறோம். வெளிநாடு தான் தூக்கி கொண்டு வெட்டி கொண்டு ஜெயிலில் போட்டுருவோம். நம்ம பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? இதே சவுதின்னு வந்துக்கலே, நான் நான் சவுதியில் மூணு வருஷம் வந்திருக்கேன். நீ அரசியல்வாதியாரு எந்த வாதியாக இருந்தாலும் ஒன்றே கொண்டே தக முதல்ல வெட்டி கொண்டே போட்டுருவான். அந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வந்தா நீ அடுத்து தப்பு பண்ணாது, வராது.
இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
சட்டம் நல்லா அதான் சார். இந்தியாவில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை சார். சட்ட ஒழுங்கு இல்லை, சட்டங்கள் சரியில்லை. ஏன்னா இன்னைக்கு கொலை பண்ணுறான், இன்னைக்கு கொலை பண்ணிட்டு ஒரு மாதம் வெளியே வரான், வெளியே வரான் கேட்டாக்க பணம் கட்டுறான் வரான்னு. ஒரு சவுதி நல்ல ஒரு சட்டங்கள் இங்கே போட்டாதேன் இந்தியா மக்களை பார்க்க. ஒரு பெண்களுக்கு இன்னைக்கு பாருங்க சார், இந்த கோயம்பேடு பற்றி பாருங்க. இந்த கோயம்பேடு அந்த பேசுறது கோயம்பேடு நைட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. நைட்டில் வரான், பர்ஸ் அடிக்கிறான், இருக்க பேக்கை தூக்குறான். எப்படியோ மாறி போச்சு காலங்க. இப்போ எனக்கு இந்த நான் வந்து சொந்த ஊர் மதுரை. மதுரை வந்து கோயம்பேடு பார்க்கும்போது இப்படின்னா மக்கள் இருக்காங்க. ரொம்ப எனக்கு வயிற்று எரியல, வயிற்று இல்லை அப்படியே நெஞ்சுனா எரியுது. நான் இப்போ ஷூட்டிங் பண்ணிக்கிருக்கேன், ஷூட்டிங் பண்ணுறது போயிட்டு இருக்காரு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அது. ஏன்னா இன்னைக்கு மூணு வேணும் சார். முதல்ல நல்ல கல்வி வேணும். என்ன கல்வி வேணும்? ரெண்டாவது நல்ல ரோடு. நீ ஃப்ரீயாக யாரும் கொடுக்காத. ஏன் கெடுக்கு ஏன் கொடுக்குற? கவர்மெண்ட் ஏன் உனக்கு ஃப்ரீயாக கொடுக்குது? ஃப்ரீயாக நீ கொடுக்காத. நல்ல கல்வி, நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல ரோடு வசதி, இது மூணு பட்டு பண்ணாவே போதுமான அளவு சார். நீ யாருக்கு அஞ்சு பைசா கொடுக்க, குக்கர் ஏன் கொடுக்குற, மிக்சி கொடுக்குற, ஏன் ஃப்ரீயாக ஏன் நீ கொடுக்குற? ஃப்ரீயா கோர்ட்டு ஏன் கொடுக்குற? நீ உண்மையான கட்சிக்காரனா நீ ஏன் காசு கேட்குற? நீ ஏன் கொடுத்த கொடுத்த ஆட்டோமேட்டிக்காக ஒன்றுக்கு வருமே. நான் சொல்ற புரியுதா? நீ நல்ல கட்சி தலைவராக இருந்தால் உனக்கு கூட்டம் தானாக தேடி வரும். நீ ஏன் ஃப்ரீயாக நீ கொடுத்து ஐநூறுரூவா கொடுத்து நீ கூட்டி போகாத. நான் என் கேள்வி அதான் சார்.
இலவச பஸ்ஸு கொடுக்குறாங்க, ஆயிரரூவா கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுத்து மக்களை வந்து திசை
சார் இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறது பெருசு இல்லை சார். இந்த ஆயிரம் ரூபா நீ நீ எவ்வளோ காசு அடிக்கிற? நம்ம காசு தான் நம்ம கொடுக்குறோம். அதை மக்கள் உணர்ந்தாதே போதும் சார். உழைச்சி கூட கொடுக்க நம்ம கா நம்ம வரியை பிடிச்சது நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க தவிர மற்ற அவங்க உழைச்சி கூட நம்ம கொடுக்குறது எந்த நாட்டும். எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஒரு Tamilnadu போனது, Tamilnadu எப்படி இருந்த ஒரு இருபது வருஷம் முன்னாடி, இப்போ உள்ள Tamilnadu எப்படி இருந்தது எனக்கே ரொம்ப தலை வலிக்குது அப்படியே ஒன்று ஒன்று நினைக்கும் போது. ஏன்னா ஒரு இருபது வருஷம் முன்னுக்கு பார்த்தீங்களே ஒரு நாளாக இருந்துச்சு Tamilnadu. ஒரு சுதந்திரம் இருந்துச்சு. நைட்டில் பகல் பெண்கள் போகலாம், ஆண்கள் போகலாம். இப்போ அப்படி இல்லை. பெண்கள் எட்டு மணிக்கு மேலே வீட்டுக்கு விட்டு போக முடியாது சார். ஆ தூக்கிட்டு போயிடுறான் அவன். என்ன நடக்குது கிட் பார்க்க நீங்களே பாருங்கள். ஒரு விவசாய குடும்பத்தில் கிட்னியை கொண்டு போய் திருடுன்னு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ நடக்கும்போது நமக்கு எவ்வளோ வயிற்று தெரியும் சார்.